வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னை மாநகராட்சி 4வது மண்டலத்தில் ஆர்கே நகர், ராயபுரம் ஆகிய பெரம்பூர் ஆகிய தொகுதிகளில் 15 மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். இவர்களுக்கான மாதாந்திர கூட்டம் நேற்று தண்டையார்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் உள்ள மண்டல அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த மண்டல குழு கூட்டத்திற்கு மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் தலைமை வகித்தார். மண்டல அதிகாரி ராஜ்குமார் முன்னிலை வகித்தார். இதில் திமுக, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் ஆகிய கட்சியை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்கள் தொகுதியில் நடைபெற வேண்டிய பணிகள் குறித்து கூறினர். மேலும் நடைபெறாமல் உள்ள பணிகளை விரைந்து முடிக்கவும் கோரிக்கை வைத்தனர். அதனை விரைந்து முடிக்கவும் அந்த பணிகளை செவ்வன செய்து முடிக்க கோரி மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த கூட்டத்தில் 17 கோடியே 66 லட்சம் மதிப்பீட்டில் 58 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் முக்கிய தீர்மானங்களாக தண்டையார்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் உள்ள தொற்று நோய் மருத்துவமனையில் ஊழியர்கள் குடியிருப்பு மறு சீரமைப்பு செய்து நவீனமயமாக்க 260 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து வியாசார்பாடி 45வது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் போது சாலைகள் வெட்டப்பட்டது. அதனை சீரமைக்க 1 கோடியே 30 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. 44வது வார்டுக்கு உட்பட்ட உதயகுமார் தெருவில் புதியதாக அங்கன்வாடி மையம் சுற்றுச்சுவர் 45 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ளது. 38 முதல் 43 வரை உள்ள வார்டுகளில் ஈரக்கழிவு, மாட்டு சாணம், உணவு கழிவுகளை ஒப்பந்த அடிப்படையில் சேகரித்து இயற்கை எரிவாயு உற்பத்தி நிலையம் கொடுங்கையூர் குப்பை கொட்டும் பகுதிகளுக்கு கொண்டு செல்ல வாடகை வாகனம் 16 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் செயல்பட உள்ளது. மேலும் தண்டையார்பேட்டை மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் சாலைகள் சீரமைப்பது, மழைநீர் கால்வாய் தூர்வாருதல் உள்ளிட்ட பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிட்டனர். இந்த கூட்டத்தில் பகுதி பொறியாளர்கள் ஹரிநாத், குமாரசுவாமி, குடிநீர் வாரிய பகுதி பொறியாளர் நமச்சிவாயம், சுகாதார அதிகாரிகள், மின்வாரிய அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அதுவும் நீங்க பண்ணதே இல்லையே.
மேம், சக்கரை வண்டி வச்சு க்ளீன் பண்ணிட்டு தான் மேம்.
எப்போ லாஸ்ட் பண்ணீங்க மேம்?
பண்ண வரலாம், குறைகளை சுட்டிக்காட்ட வரக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஜேஐ வச்சுக்கணும் அப்படின்னு. அதுதான் ஒரு ஜேஐயோட அழகு. என்னோட 30-35 சர்வீஸ் எனக்கு இதுதான் வேலை.
நான் சொந்த வேலை பார்க்கறேன் இல்லையோ, ஒரு குப்பை வண்டி என்னை தாண்டி போச்சுன்னா கரெக்டாக தெரியும் எனக்கு. ஒரு தார் வண்டி தார் ரோடு போட வரானா எனக்கு முதல்ல தெரியும். அந்த மாதிரி பழகிருக்கேன் நான். நான் பெருமைக்காக சொல்ல, ஒரு ஏஐ வந்து ஒழுங்கா இருந்தாங்கன்னா உங்களுடைய மேலதிகாரி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்க மாமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்தந்த ஏஐஸ் சம்பந்தப்பட்ட அதிகாரி அந்த டிவிஷன்ல போட்டிருக்கும். பொறுப்பா வேலை செஞ்சீங்கன்னா வர ஆட்சி நல்ல ஆட்சியா இருக்கும். நம்முடைய முதலமைச்சர் அல்லும் பகலும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. டெப்டி சிஎம் டெய்லி சுத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப நாலு நாள் பெரம்பலூர் வந்துட்டு போறாங்க. இவங்கெல்லாம் ரெஸ்டே கிடையாது. சிஎம், டெப்டி சிஎம், மந்திரிலாம் அல்லும் பகலும் பாடுபடுறாங்க. கவுன்சிலர்ஸ் தான் நைட்டு பகலும் சுத்திக்கிட்டு இருக்கோம். தயவுசெய்து அதிகாரிங்க அந்தந்த டிவிஷனை தயவுசெய்து பாருங்க. உங்க எஸ்சியோ சிஓ உங்க டிவிஷன் வந்தாங்கன்னா உங்களுக்கு தான் நல்ல பேர். அவங்க வந்து உங்களுக்கு கேட்பாங்க, ஏன் அப்படி பண்ணிருக்கீங்க, அதுதான் கேட்பாங்க. ஆனா தயவுசெய்து டிவிஷனை பாருங்க. இன்னும் ஒரு 6 மாசம் சட்டமன்ற எலெக்ஷன் வரப்போகுது. உங்க சம்பந்தப்பட்ட அதிகாரி கண்காணிச்சா போதும். டிஐஸ் அந்த ஏஐ நீங்க என்ன நடந்துச்சு, எத்தனை வண்டி வந்துச்சு, நீங்க வரலையா, அந்த வண்டி ரிப்பேர் ஆச்சா, எம்டி போச்சா, அந்த வண்டி மெக்கானிக் வந்துச்சா கேளுங்க. சப்போஸ் மெக்கானிக்கல் பிரச்சனையா இருந்தா உங்களுக்கு உயர் அதிகாரிட்ட சொல்லுங்க. நீங்க பாரு நாளைக்கு வரோம், நாளை கழிச்சு வரோம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க.